நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு எல்லாம் எழுதிட்டு இருந்தா கூட இன்னைக்கு சொல்ல போகக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு நம்பரு இந்த 2025ஆம் ஆண்டுக்கு உண்டான சுவிட்ச் வேர்டு. இந்த நம்பர் எழுதும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு. இப்போ அதாவது வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தை மட்டும் எப்பவுமே பெருசாக எடுத்துட்டு போகக்கூடாது. நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, இந்த பேர் மாத்துனீங்கன்னா நீங்க வந்து குபேரன் ஆயிரலாம் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா எப்பவுமே பண வரவுல மட்டுமே நம்ம கவனத்தை வைக்காம மகிழ்வான குடும்பங்கள், அறவாழ்வு, நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்வாதாரத்துக்கு அந்த வாழ்க்கை முறைக்கு நம்ம மாறுறதுக்கும் நிம்மதியான வாழ்க்கைக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த switchword இந்த நம்பரும் கொடுக்கும். அதாவது எமஸ்டிகா அப்படிங்கிறத நான் இதுல வந்து டைப்பிங் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு, அதையும் நீங்க பாத்துங்க. எமஸ்டிகா, EMESTICA, எமஸ்டிகா, இது வந்து இத்தாலியன் switchword. இந்த நம்பரையும் கூடுதலா 897 அப்படிங்கிற இந்த நம்பரையும் நீங்க எழுதணும். எமஸ்டிகா 897 அப்படிங்கிற இந்த switchword, இந்த மேஜிக்கல் நம்பர், இது ரெண்டும் எழுதும் பொழுது, ஏஞ்சல் நம்பர் இதையும் எழுதும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம், மனமாற்றம், நிம்மதி, நிறைவு, மகிழ்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இது கொடுக்கும். இது வந்து ஒரு லாங் சைஸ் நோட் புக்ல பச்சை நிற பேனாவில் நீங்க எழுதணும். அது போலவே உங்களோட கையில, இடது கையில நீங்க வந்து மணிக்கட்டுல இந்த எண்களை எழுதுக்கலாம். சாண்டிங் எம்எஸ்டிகா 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 அப்படின்னு சொல்லி நீங்க சாண்டிங் பண்ணலாம். இது எல்லாமே உங்க ஆறாவுல உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களையும் நெகட்டிவ் உணர்வுகளையும் இது கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு வரவுகளையும் நல்ல ஒரு மகிழ்வையும் கொடுக்கறதா இருக்கும். அதனால இந்த நம்பரையும் இந்த switchword யும் தொடர்ந்து பயன்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.